நூறு ஏக்கர் விளை நிலத்திற்கு செல்லும் நீர்வழி பாதையை தனியார் அடுக்குமாடி குடியிருப்பு நிறுவனம் ஒன்று ஆக்கிரமித்து இருப்பதாக வட்டாட்சியர் அலுவலகத்தில் புகார் தெரிவிக்கப்பட்டுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூரை அடுத்த TANDALAM ஊராட்சியில் உள்ள ஏரியில் இருந்து விளை நிலத்திற்கு செல்லும் நீர்வழி தடங்களை தனியார் அடுக்குமாடி கட்டுமான நிறுவனம் ஒன்று ஆக்கிரமித்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றக் கோரி திருப்போரூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் பாமக சார்பில் புகார் மனு அளிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து அப்பகுதியைச் சேர்ந்த பாமக ஒன்றிய கவுன்சிலர் தட்சிணாமூர்த்தி கூறுகையில், தனியார் அடுக்குமாடி கட்டிட நிறுவனத்தின் ஆக்கிரமிப்பை தட்டி கேட்ட விவசாயிகள் குண்டர்களால் தாக்கப்பட்டதாகவும், இது தொடர்பாக திருப்போரூர் காவல் நிலையத்தில் அளிக்கப்பட்ட புகார் மனு மீது இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை எனவும் தெரிவித்தார். இதை அடுத்து ஆக்கிரமிப்பு குறித்து திருப்போரூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளதாகவும், நடவடிக்கை எடுக்க தவறினால் விவசாயிகளை திரட்டி போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்றும் அவர் எச்சரித்தார்.
உள்ளூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள vidiyalseithikal ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.